அக்கா அவ்வளவுதானே? வேற ஏதாவது? கருவேப்பிலை மல்லி மட்டும் கொஞ்சம் கொடுங்கக்கா.
என்னய்யா உன்கிட்ட பெருந்தொல்லையா இருக்கு? முதல்ல சைக்கிள் எடுத்து வெளியே கிளம்புயா.
ஏங்க என்னங்க ஒரே அநியாயமா இருக்குது. அவன் சைக்கிள் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடா எடையை போட்டு காசு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
யோ, உனக்கு சைக்கிள் என்னை பொறுத்தவரை பழைய இரும்பியா அது.
யோ என்ன அதை போய் புஸ்குன்னு இருமுன்ட்டா? இந்த சைக்கிளை பிடுங்கிறதுக்கு ஐயச்சி, இந்த சைக்கிளை வாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அசால்ட்டா இருமுன்ட்டு அதை போயிட்டு. அதானே பணம் போட்டு வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்கும் அதோட அருமை என்னன்னு.
யோ, வியாபார இடத்துல தொல்லை பண்ணிருக்காதியா, கொஞ்சம் எட்ட போயா.
ஏமா, உனக்கு என்னம்மா வேணும்?
மா மா மா.
சொல்லுங்க.
மா, டேபிள் நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கு?
ஆமாம், நம்ம வீட்டுக்கு தான் வந்துக்குது. நம்ம வீட்டில் தான் இறக்கணும், வாங்க.
சரி வாங்கலாம், ஒரு கை பிடிச்சி இறக்கி விட்டுடலாம், வாங்கலாம்.
ஆ, இதோ வரேன் இருங்க. ஆ ஆ, இப்படியே வச்சிருங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து உள்ளார எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சரிங்க.
வண்டிக்கு டேபிளுக்கெல்லாம் கடையில் கொடுத்துட்டுங்க காசு. இந்தாங்க, டீ செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க. அம்மா, சைக்கிள் நம்மளுக்கு தான்மா அது?
ஆமாங்க.
இல்லைங்க, நீங்கள் யாரும் யூஸ் பண்ணலன்னா அதை கொடுத்தீங்கன்னா நான் என் பையனுக்கு எட்டுமே கொடுக்கலான்னு கேட்டேன், அதுக்கு தான் கேட்டேன்.
அது என்ன ரிப்பேருன்னு தெரிலங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் கேட்கணும்.
ஐயோ அம்மா, காற்றுல தேதுமா ரொம்ப நாள் ரிப்பேரில் கிடக்கிற மாதிரி தான் தெரியுது. இதை கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைக்கு எட்டுமே ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்குங்கம்மா. அதை நான் ரொம்ப நாளாக ஆசையாக கேட்டுனே இருக்கிறாம்மா.
இது ரிப்பேர் பண்ணுற காசுக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டு போயிடல இல்லைங்க.
என்னால் ஒரு சைக்கிள் கூட வாங்கி கொடுக்க முடியலன்னு வருத்தமாக இருக்குதும்மா. நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேம்மா. அதை நினச்சி நினச்சி தினம் தினம் ராத்திரியில் தூக்கமே வரமாட்டேதுங்கம்மா. சரி அதை விடுங்க, நான் ஏன் உங்கள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு. நீங்கள் அண்ணங்கிட்ட கூட சொல்லிக்கிங்கம்மா. நீங்கள் சொன்னீங்கன்னா சைக்கிள் எட்டுமே ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்குங்கம்மா. கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா.
சரி சரி, வந்து எடுத்துன்னு போங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் நான் சொல்லிக்கிறேன்.
அம்மா ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேம்மா, உங்களுக்கெல்லாம் எது தேவையில்லைன்னு ஒதுக்குறீங்களோ அதுதாம்மா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரமே மாறுது. ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி வாங்க.